Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் மனசில் உடனே உதிக்கிறது வந்து நம்ம திருப்பதி ஏழுமலையான் தான். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் தான், பெருமாள்னாலே புரட்டாசி மாதம்தான். புரட்டாசி மாதத்தில் நம்ம வரக்கூடிய பண்டிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது நவராத்திரி. இந்த தடவை நவராத்திரி வந்து நமக்கு எப்பொழுதும் நவராத்திரி 9 நாட்கள் சொல்லுவோம். தசரா அப்படின்னு 10வது நாளை சொல்லுவோம். ஆனால் இந்த தடவை 11வது நாள், அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தான் நமக்கு விஜயதசமியை கொண்டாடுகிறோம். 9 நாட்கள் தான் நவராத்திரி அப்படின்னு சொன்னால் கூட 10 நாட்கள் முடிஞ்சு 11வது நாள் தான் நமக்கு தசமியை கொண்டாடுறோம். இது எதனால் இந்த 11 நாள் வருது அப்படின்னு போன வருஷம் நமக்கு அதே மாதிரி தான் வந்தது. ஸோ இது 11 நாட்கள் நம்ம இந்த நவராத்திரி கொண்டாடுறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, திதிகள் வந்து நமக்கு ரொம்ப திதியினுடைய நேரம் அதிகமாக இருக்குது. இப்போ பஞ்சமி திதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை பஞ்சமி இருந்தாலுமே சனிக்கிழமை வரைக்கும் பஞ்சமி திதி அதிகமாக இருக்குது. ஸோ 8வது நாள் நீங்கள் மகா அஷ்டமியும் மகா நவமியும் பார்க்கறச்சே வெள்ளி சனி 2 நாளுமே அதிகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையும் திதி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வெள்ளி சனி ஞாயிறு, அதாவது பஞ்சமி சஷ்டி சப்தமி அஷ்டமி நவமி, இந்த திதிகள் எல்லாமே அதிக அதிக நேரம் இருக்கிறதுனால நமக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தான் நம்ம விஜயதசமியை கொண்டாடுறோம். நவராத்திரி வந்து எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாதம்னாலே இது சாரத நவராத்திரின்னு சொல்கிறது. சூரியன் ஒரு வருஷத்தில் தன்னுடைய பருவங்கள் மாறும் பொழுது ஒரு வருடத்தில் 4 நவராத்திரி நம்ம கொண்டாடுறோம். இது என்னென்ன அப்படின்னு பார்க்கறச்சே சைத்திர நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம், அதாவது வசந்த நவராத்திரி. அடுத்தது வந்து ஆஷாட நவராத்திரி, ஷாமள நவராத்திரி, சாரத நவராத்திரி. இப்போ நம்ம கொண்டாடுறது வந்து சாரத நவராத்திரின்னு சொல்கிறது. சாரதான்னா சரஸ்வதி தேவி. அம்பாள் வந்து ஒவ்வொரு பருவத்திலேயும் அவள் எப்படி வந்து இந்த உலகத்தை காப்பாற்றுறா, தீய சக்திகள்லேருந்து எப்படி உலகத்தை காப்பாற்றுகிறாள் அப்படிங்கிறதான் இந்த 4 நவராத்திரிக்கும் அர்த்தமே. ஒரு பெண் சக்தி தான் நம்மளுடைய மொத்த இந்த அண்டத்தை வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்கு அம்பாளினுடைய ஒவ்வொரு ஸ்வரூபத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு விதமான புராண கதைகளை நம்ம கேட்குறோம். மகிஷன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் போய் வதம் பண்ணுறான். இந்த மகிஷன் வந்து எப்படி ஒரு வரத்தை வாங்கிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து எந்த மனிதனாலையும் அவனுக்கு அழிவு என்பது கிடையாது. எந்த மிருகத்தினாலேயும் அவனுக்கு அழிவு என்பது கிடையாது. ஸோ அவன் எப்படி வரம் வாங்கிக்கிறான்னா, அவன் வந்து ஒரு எருமையாக மாறிடுவான். மகிஷன் அப்படின்னா எருமைன்னு அர்த்தம். ஸோ இவன் இந்த மாதிரியான ஒரு வரத்தை வாங்கும் பொழுது அவனை வதம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது எந்த சக்தியாலேயுமே முடியல. ஸோ சிவபெருமான் இப்படி ஒரு வரத்தை மகிஷனுக்கு கொடுத்துட்றார். இந்த மகிஷன் என்ன பண்ணுறான், அப்பப்போ ஒரு எருமை உடைய ரூபத்தை எடுத்துண்டு போய் தேவர்களை துன்புறுத்துறது, மனிதர்களை துன்புறுத்துறது, பூலோகத்துலேயும் சரி தேவலோகத்துலேயும் சரி எங்கே போனாலும் இவன் இம்சையை தாங்கவே முடியல. உடனே எல்லாரும் போய் மகாவிஷ்ணு கிட்ட பிரார்த்தனை பண்ணுறா, இந்த மகிஷனை எப்படியாவது நீங்கள் அழிக்கணும்னு. அப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி போடுறாங்க. சரி, இந்த மகிஷனை எப்படி வந்து அழிக்கிறது அப்படின்னா, இது பராசக்தியால் மட்டும்தான் முடியும். அப்போ பராசக்தி அப்படிங்கிற ஒரு சக்தி அம்பாள் மட்டும் மகிஷனை அழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சப்த கன்னிகளையும் உருவாக்குறாங்க. ஸோ மகாவிஷ்ணுன்றது யார்? வைஷ்ணவி வரா, ருத்ரன்றது ஒரு சக்தி, அப்புறம் இந்திரன்றது இந்திராணி, பிரம்மான்றது பிரம்மி, வராகர்ன்றது வாராகி, கௌமாரி, இப்படி சப்த கன்னிகளும் அவங்க வந்து உருவெடுக்கிறாங்க. பராசக்தியினுடைய நெற்றி தீப்பொறியிலிருந்து இந்த சப்த கன்னிகளையும் வரவழைத்து இந்த புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையிலிருந்து அவ தன்னுடைய தபஸை ஆரம்பிக்கிறாள். ஸோ 9 நாட்களும் இரவு வந்து அவ விரத்தம் இருந்து தேவி மகிஷனை வந்து அழிக்கிறா. இப்போ இந்த மகிஷாசுரன் என்ன பண்ணுறான்னா, ஒரு வாழை மரம் ஒரு பெரிய தோட்டம், அது வாழை மர தோட்டமாக இருக்குது. அந்த வாழை மரத்தில் போய் ஒரு வாழை மரமாக அவன் உருவெடுத்து ஒளிஞ்சுக்கிறான். ஸோ தேவி என்ன பண்ணுறா, அந்த வாழை மரத்தை அறுத்து அந்த மகிஷன் அவனுடைய எருமை தலை மேலே தேவி வந்து அந்த சூலத்தோடு நிற்கிறா. மகிஷாசுர மர்தினி அப்படிங்கிறவ அந்த மகிஷனை அழித்த அந்த மகிஷாசுர மர்தினி தான். அவளை சாமுண்டி அப்படின்னு சொல்கிறோம், சண்டாதேவி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த இரவு 9 இரவுகளும் நம்ம புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து நவராத்திரி வந்து ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம் அந்த கதைகள் இருந்தாலும் கூட இந்த பொம்மைகளை வைத்து நம்ம நவராத்திரி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் எப்படி வந்தது அப்படின்னா, அதுக்கு ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா என்ன பண்ணாராம், தன்னுடைய ராஜ்யத்தை எல்லாம் இழந்துட்டாராம். அப்போ ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அவர் வந்து தன்னுடைய குலகுருவை போய் பார்க்குறாரு. குலகுரு என்ன சொல்கிறாரு, இந்த மகாலய அமாவாசை வரப்போகிறது, நீ என்ன பண்ணு, உன்னுடைய ஊரில் ஓடக்கூடிய நதி பக்கத்தில் களிமண்ணை எடுத்துக்கோ, அதில் ஒரு காளியை வந்து உருவாக்கு, நான் வந்து அந்த காளிக்கு உயிர் கொடுக்குறேன், காளிக்கிட்ட நீ வேண்டிக்கோ உனக்கு என்ன வேணுங்கிறத, ஸோ உன்னுடைய இழந்ததை எல்லாம் நீ மீண்டும் பெறுவாய் அப்படின்னோடனே அவன் அந்த களிமண்ணை எடுத்து ஒரு காளி பொம்மையை செய்து அந்த குருவும் அதற்கு உயிர் கொடுத்து 9 நாட்களும் அவன் வந்து காளியை பூஜை பண்ணுறான். உடனே 9வது நாள் காளி வந்து கேட்குறா, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படிங்கும் பொழுது, நான் இழந்த ராஜ்யத்தை எனக்கு மீண்டும் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. உடனே காளி வந்து இந்த ராஜாவோட முழுமையாக அந்த சோல்ஜர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, எல்லா அந்த சண்டை போடக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்துலேயும் காளியினுடைய உருவெடுத்து எல்லாமே வந்து போகிறாங்க. ராஜாவுக்கு வந்து காளி துணை இருந்து எல்லாத்தையும் மீட்டு கொடுக்குறா காளி. உடனே ராஜா சொல்கிறார், ஒவ்வொரு நவராத்திரியும் இந்த 9 நாட்களும் நான் ஒன்றை வச்சு பூஜை செஞ்சு இதை நான் ஒரு திருவிழாவாக கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மண் பொம்மை வந்ததற்கான ஒரு காரணத்திற்கும் இப்படி ஒரு புராண கதை நம்மளிடையே உண்டு. ஸோ இந்த சாரத நவராத்திரி அப்படின்னு இந்த நவராத்திரிக்கு களிமண்ணினால் பொம்மை செய்து தெய்வ இறைவனை வழிபாடு செய்ததற்கான காரணம் அப்பத்திலேருந்து தான் நமக்கு வந்தது. இந்த நவராத்திரி டைமில், அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த நவராத்திரி ஒரு முக்கிய திருவிழாவாக நம்ம கொண்டாடுகிறோம். வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தசரா அப்படின்னு கொண்டாடுறாங்க. 10 நாட்கள் கொண்டாடக்கூடிய இந்த தசரா வந்து ராமன் 9 இரவுகள் ராவணனோட போராடி 10வது நாள் தசராவாக அவர் வந்து ராவணனை வதம் பண்ணி வெற்றி பெற்றார். அதற்கப்புறம் அவர் வந்து சீதையை கூட்டிண்டு அவர் வந்து அயோத்தியா வரார். ஸோ அயோத்தியாவுக்கு அவர் வரும் பொழுது இந்த புரட்டாசி மாத அமாவாசை கழித்து ஐப்பசி அமாவாசை வருது. ஸோ ஐப்பசி அமாவாசை ராமர் வந்து சீதையை கூட்டின்னு வரும் பொழுது தீபங்களை எல்லாம் ஏற்றி தீப ஒளியாக ஐப்பசி அமாவாசையில் கொண்டாடப்பட்டது. ஸோ ராமாயண காலத்தில் நமக்கு இந்த நவராத்திரி வந்து தசராவாக ராமன் ராவணனோடு போரிட்டு 10 நாட்கள் அவர் தசரா வந்து கொண்டாடினதாக இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டில் இது ஒரு பொம்மலாட்டமாக நமக்கு அதை வெளிப்படுத்துகிறாங்க, ஒரு கதை மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இந்த நவராத்திரியாக இருக்கட்டும் தசராவாக இருக்கட்டும் தீமைகளை எல்லாம் அழித்து நன்மைகள் வரக்கூடிய நாட்கள். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வந்து நமக்கு ரொம்ப விசேஷம். ஸோ ஏழுமலையான் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் பூலோகத்திற்கு வந்து ஒரு மாத காலமும் அவர் திருமலையில் தங்குகிறார், பூலோகத்தில் தங்குகிறார். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதே வந்து பெருமாளினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து நம்ம செய்த பாபங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது தான் ஏழுமலையானினுடைய வழிபாடு. ஸோ பெருமாளுக்கு சனிக்கிழமையில் மாவிளக்கு ஏற்றுறது, தளிகை சமர்ப்பணம் பண்ணுறது, ஸோ தழுவு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு உண்டான இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த கவுச்சை எல்லாம் சாப்பிடாம இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து நம்ம பெருமாளை வணங்கினோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இந்த புரட்டாசி மாதத்தில் இறைவன் கொடுப்பார். அதுவும் குறிப்பாக இந்த நவராத்திரி மற்றும் தசரான்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆயுத பூஜையும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையாக அந்த நாளில் குலதெய்வ வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்தாலும் நமக்கு விசேஷம்தான். என்ன நேயர்களே, புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளை நம்ம பார்த்தோம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளினுடைய வழிபாடு மற்றும் குலதெய்வத்தினுடைய வழிபாடை செய்யுங்க. அவரினுடைய அருளை நீங்கள் பெறலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.